பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 26 வெரைட்டி ஃபிஷஸ் போட்டிருக்கோம். அந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்துருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்திருக்குது. தூண்டில் நெய் மீன் தான் எடுத்திருக்கோம். சுமார் 7 கிலோ சைஸ் தூண்டில் நெய் மீனோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நெடுவாயில் துண்டு போட்டிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா 4 கிலோ 5 கிலோ சைஸ் மீன் எல்லாமே வந்திருக்கு. அதில் துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்கு, பெரிய சைஸ் விளமீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேக்டார் ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்குறேன். தேக்டார் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொம்பு காரில் வந்துருக்குது. நல்ல பெரிய சைஸ் கொம்பு காரில் தான் எடுத்திருக்கோம். பாருங்கள், கிலோக்கு ஜஸ்ட் 6 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த அளவு சைஸ் எல்லாம் ரொம்ப ரேர் தான் வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாவல் வந்துருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான வாவல். அதுவுமே கிலோக்கு ஜஸ்ட் 5 to 6 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அரை கிலோ சைஸ்லேயே வந்துருக்குது, அரை கிலோ மேலே. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடுவா வந்துருக்குது. முழுமையாக கொடுத்துருக்கோம். எல்லாமே 3/4 கிலோ 1 கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்துருக்குது. இதை கடற்கரமும் மோதினு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 கிலோலேருந்து 2 கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை வரை வந்துருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான சென்னை வரை கிலோக்கு ஜஸ்ட் 5 to 6 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்துருக்கு. இதை சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்கு. விளமீன் ரெண்டு டைப்பாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் 4 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை ஃபுல் வந்திருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா 350 கிராம்லேருந்து 3/4 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீனில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 3/4 கிலோலேருந்து 1.25 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா துப்புவாழை வந்துருக்குது. பெரிய சைஸ் துப்புவாழை எல்லாமே 3/4 கிலோ சைஸ் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீனில் பெரிய விளமீன் வந்திருக்கு. அரை கிலோலேருந்து 1 கிலோ மேலே வரைக்கும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான குதிப்பு. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. கிலோவுக்கு அரௌண்ட் 7 to 8 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஒரு 10 வர மூட்டை சைஸ் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு நண்டு எடுத்திருக்கோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான பொட்டு நண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்குது. பெரிய சைஸ் கண்ணக்குளிச்சாலை தான் வந்திருக்கு. கிலோவுக்கு 5-6 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கான் மீன் வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான வெள்ளைக்கிழங்கான் மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்துருக்கு. சாலை நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்கு. பெரிய சைஸ் கனவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கா வந்திருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா அரை கிலோலேருந்து 1.5 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்னர் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவையான ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.